ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஃபஸ்ட் எடுத்தோடனே அறுபத்தஞ்சு கொடுத்துருந்தேன். ஃபுல் பவரில் இன்றைக்கி பத்துன்னு பிசிக்கு வந்துருச்சு. ஸோ ஆல் போர்டுக்கு நாற்பத்தொன்று பதினாலு வந்திருக்கணும். பட் ஒன்றா நம்பர் மட்டும் தான் வந்துச்சு. இன்றைக்கி இரநூத்தி அறுபத்தஞ்சி. ஸோ ஃபஸ்ட் நம்பர் ஸ்ட்ராங்காகவே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். சி போர்டு மட்டும்தான் இன்றைக்கி நம்மளுக்கு வந்து அஞ்சு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஜீரோ வந்து சப்போர்ட்டுக்கு சொல்லியிருந்தேன். அஞ்சு ஜீரோ தான் வரணும், கரெக்டாகவே கொண்டு வந்திருந்தான். ஆனால் இன்றைக்கி அறுநூற்றி பத்து எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எடுக்கிறான் அந்த நம்பரு. நம்ம ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு அதை வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா. அதே பேட்டர்ன் தான் இன்றைக்குமே வந்திருக்கு. அது எப்படின்னு பார்த்துருவோம். பார்த்துட்டு நாளைக்கு கணிப்பு பார்த்துருவோம். ஓவரால் இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அதையும் இன்றைக்கி வந்த நம்பரையும் பார்த்துருவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் அடுத்தடுத்து நானே மறந்து விட்டுட்டா கூட, ஏன்னா டெய்லி சார்ட்டில் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படியே ஒரே நம்பராக இருந்து இருந்துச்சு. அதை தான் மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்த நம்பர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து அறுநூற்றி பத்து. நான் என்ன பண்ணியிருந்தேன்னா அங்கே பி போர்ட்லேருந்து ஏ போர்ட் சி போர்டுக்கு நம்பரை நவுத்தி வச்சுருப்போம். ஸோ இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு கிராஸில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஜீரோ ரெண்டு ஆல்ரெடி இங்கே ஜீரோ ரெண்டுன்னு இருக்குது, ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ நாற்பத்தி ஒன்று இன்றைக்கி ஒரே நம்பரை போன வாரம் வந்திருக்கணும், வராதனால இன்றைக்கி வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதுலேருந்து ரெண்டு நம்பர் வந்திருக்கு. இருந்தாலுமே இந்த ரெண்டாம் நம்பர் காமனாக வச்சுக்கிட்டு, ஏன்னா ரெண்டு ரெண்டு இடத்த ரெண்டாம் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால் இந்த ரெண்டை விட்டுட்டோம். ஒரு நம்பரை காமனாக விட்டுட்டு பி போர்ட்லேருந்து இங்கே சி போர்டுக்கு நவுத்தி கொண்டு வரோன்னா டபுள்ஸாக இருந்துச்சுன்னா அந்த நம்பரை விட்டுறோம். ஓகேங்களா. அங்கே மேலே பார்த்தீங்கன்னா கிராஸில் நூற்றி பத்துன்னு இருந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி கொண்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் இங்கே எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது எட்நூற்றி அறுபத்தொம்போது. இங்கே உள் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பத்தொம்போதுன்னு இருக்கும். அது இங்கே பாக்ஸில் கொண்டு வந்துருக்குறான். இதுக்கு ஏ போர்டுக்கு ஏ போர்டு எடுத்துருக்குறான். அப்போ அதே ஏ போர்டுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஜீரோவும் இருக்குது. ஆனால் அதையும் இந்த காலமில் தான் எடுத்துருக்குறோம், அறுநூற்றி பதினஞ்சு. ஸோ இதை எப்படி எடுத்துருக்குறான்னா இங்கே இந்த வாரத்தை கணக்கு வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நான் போன வாரம் பெண்டிங் நம்பரு இங்கே சி போர்டு எடுத்து வச்சதுனால இந்த நம்பர் எடுப்பான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கே ஒன்பதாம் நம்பரு இங்கே இருக்குங்களா. இதுக்கு முன்னாடி சி பி போர்டில் ஒன்பதாம் நம்பரு, அதுக்கு மேலே இருக்கிற மூணு நம்பரையும் எடுக்கணும். ஸோ அறுநூற்றி பதினஞ்சு தான் இன்றைக்கி பவர் வச்சு அறுநூற்றி பத்துன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்தது, ஏன்னா இது பார்த்துட்டு ஓவராலாக நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதை வந்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தேன். இங்கே ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ. இதுக்கு முன்னாடி சி போர்டில் ஜி அஞ்சை வந்து ஜீரோன்னு பவர் வச்சுக்கிட்டான். ஸோ அதுக்கு மேலே வந்து இருக்கிற மூணு நம்பரையும் ஃபுல் பவர் நூற்றி எழுபத்தி மூணு, அறுநூற்றி இருபத்தெட்டுக்கு நூற்றி எழுபத்தி மூணு கொண்டு வந்ததுனால நான் என்ன நினச்சேன்னா அதுக்கு கீழே நாலுக்கு பவரு ஒன்பதுக்கு பவர் நாலு. இப்போ இந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு அடுத்த ஒரு வாரம் தள்ளி இன்றைக்கி வரும்னு சொல்லி நேற்றுக்கான ரிசல்ட்டை கொடுத்துருந்தேன். ஒரே நம்பராக ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட்டு பிரகாரம் சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு பவரில் வந்திருக்கும். சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு பவரில் வந்ததுனால இந்த இருபத்தொம்போது, அதாவது ஏழ்நூற்றி இருபத்தொம்போது ஏழுக்கு பவர் ரெண்டுன்னா பிசிக்கு வந்து இருபத்தொம்போதுன்னு வந்திருக்கணும். ஆனால் அந்த ரெண்டு நம்பர் எடுக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த கிராஸில் இருக்கிற மூணு நம்பரையுமே ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ இதனால தான் நேற்று கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அதே சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு அஞ்சு வந்திருக்குங்களா? அப்போ அஞ்சு வரக்குள்ளேயே அந்த சி போர்டு நம்பரை எடுத்து இங்கே ஒரு நம்பரை திருப்பி பவரை கொண்டு வந்துட்டான். ஐநூற்றி எழுவத்தொம்போது திருப்பினா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதை வந்து தொண்ணூற்றி ரெண்டுன்னு வச்சுக்கிட்டான். இப்போ அடுத்தது இன்னும் கிராஸில் பெண்டிங்கில் இந்த நம்பர் எடுக்கணும். இன்றைக்கி வந்திருக்கணும் பிசி நாற்பத்தெட்டோ எண்பத்தி நாலோ வந்திருக்கணும். ஏபிக்கு தான் வரணும். ஆனால் பிசிக்கு வரக்குள்ள இந்த மூணு நம்பருமே எடுத்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, நாளைக்கு சிங்கிள் சார்ட் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு அறுநூற்றி எண்பத்தி நாலு இந்த மாதிரி எடுக்க சான்ஸ் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்னில் அறுநூற்றி நாற்பத்தெட்டு அறுநூற்றி எண்பத்தி நாலு இந்த மாதிரி கொண்டு வரலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சி போர்டு. இன்றைக்கி நம்ம ஜீரோ எப்படி எடுத்தோம்னா சி போர்ட்லேருந்து ஒரு நாள் தள்ளி பவரில் கொண்டு வந்துருக்கிறோம். ஒரு நாள் தள்ளி அதேமாதிரி பவரில் கொண்டு வரணும்னு சொல்லி தான். ஏன்னா ஒரு சில டைம் ஸ்ட்ரெயிட் நம்பரை அஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து வைக்கணும். ஆனால் அதை வந்து பவர்னு முடிச்சிட்டான், பவருக்கு பவர். இப்போ நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். அடுத்த நாள் ஜீரோவுக்கு பவர், அஞ்சுக்கு பவர் ஜீரோ, இடையில உள்ள ரெண்டாம் நம்பர் நாளைக்கு ஸ்ட்ரைட்டாக எடுக்கணும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெண்டாம் நம்பரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து அறுநூற்றி பத்து, இப்போ நாளைக்கு வந்து நியூ இயருங்கிறதுனால ஜீரோ இருபத்தாறுன்னு இருக்கும் புது வருஷத்தில். அப்போ இதை அப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஜீரோ பதினாறு, இன்றைக்கி வந்து ஜீரோ இருபத்தாறுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், வந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் பிறக்கிறதுனால நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு ரெண்டு வரணும். அதனால ஒரு ரெண்டாம் நம்பரு வர வாய்ப்பு இருக்குது. அதை வந்து சி போர்ட்லேயே வைக்கலாம். ரெண்டு ஒரு நாள் தள்ளி ஏழுக்கு பவர் ரெண்டுன்னா ஒரு நாள் தள்ளி ரெண்டு வரணும். அப்போ பி போர்டும் சி போர்டும் ரெண்டு மேபி ட்ரை பண்ணி பாருங்கள், வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அப்படி சி போர்டு ரெண்டு வந்துச்சுனால் இந்த பிசி தொண்ணூற்றி ரெண்டு ஒரு நாள் தள்ளி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஏசி வந்து நம்பர் நிறுத்தியும் கொண்டு வரலாம். ஏன்னா ஏசி வந்து ஏசியில் நம்பரை திருப்பியிருப்பான் அல்லது பவர் வச்ச மாதிரி கணக்கு வருது. ஒரு நாள் தள்ளி அதுக்கு கீழே வைக்கிற நம்பரு ஏசி நம்பரை நிறுத்தி கொண்டு வருவோன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து ஃபுல் பவர் வச்சு இந்த ஏசி நம்பரை எடுத்து ஏபியில் பவர் வச்சுருப்பான். அதுக்கு அடுத்தது அதுக்கு கீழே இரநூத்தி முப்பத்தஞ்சுக்கு ஏசி நம்பரை அப்படியே திருப்புவான்னு சொல்லி தான் நேற்று வந்து ஏசி வந்து ஐம்பத்தி ரெண்டு நான் கொடுத்துருந்தேன். இப்போ அதுக்கு கீழே வைக்கிற நம்பரை வச்சுட்டான். இப்போ அதுக்கு அடுத்தது அறுபதுக்கு அறுபது அப்படியே நிறுத்தலாம் அல்லது திருப்பலாம். ஓகேங்களா? ஏசியோ பிசியோ இந்த நம்பர் திருப்பி எடுத்துகிட்டு வரணும். அதாவது அறுபது ஜீரோ ஆறு உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏசி அறுபதை நிறுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ இன்றைக்கி எப்படி மார்க் பண்ணி காமிச்சோம் பார்த்தீங்களா, அதே சேம் பேட்டர்னில் நாளைக்குமே இப்போ சி போர்டில் ரெண்டு இருக்குங்களா, அந்த ரெண்டு எடுத்து ஏ போர்டில் கொண்டு வரக்குள்ள மேலே இருக்கிற நம்பரை மூணு நம்பரையும் எடுக்கணும். அப்போ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு சிங்கிள் ஷாட் ஒரு நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கிராஸில் எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் வருதுன்னா இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி சார்ட்டில் தொண்ணூற்றி ரெண்டு வரதுனால இங்கே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சிங்கிள் சார்ட் ஒரு நம்பரு அல்லது பாக்ஸில் வரவும் வாய்ப்பு இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த மாதிரி. ஏன்னா ஏ போர்டில் ரெண்டுக்கு பவர் ஏழு இடையில உள்ள நம்பரு ஸ்ட்ரெயிட்டாக நாளைக்கு ஆறு ஒன்றுன்னு வரணும். அதனால் பிசி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வந்துச்சுனால் எனக்கு தெரிஞ்சு இந்த நூற்றி இந்த சி போர்ட்லேருந்து ஏ போர்டு கொண்டு வந்திருக்கிறான் நம்பரை. அதே சேம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டெய்லி சார்ட்டில் நான் மார்க் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சார்ட் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒரு வாய்ப்பு இருக்குது அதிகமாகவே. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்த நம்பர் எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு இருக்குதுங்களா, இங்கே சி போர்டில் அறுநூற்றி எண்பத்தொம்போது, இங்கே எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு எடுத்துட்டோம். அடுத்து வெளி நம்பருக்கு ஏ போர்டுக்கு ஏ போர்ட்லேயே எடுக்கணும், ஏ போர்டுன்னு கணக்கு வச்சுக்கிட்டா. ஆனால் ஒரு நம்பரை விட்டுட்டு பக்கத்தில் உள்ள ஒரு நம்பரை எடுத்து அறுநூற்றி பதினஞ்சு அன்றைக்கி அறுநூற்றி பத்துன்னு கொண்டு வந்துட்டோம். இப்போ சேம் அதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா போன வாரம் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஸோ இந்த நம்பரை எழுநூற்றி எண்பத்தஞ்சு இங்கே பி போர்டில் வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சுன்னு இருக்குது, இதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டுன்னு நம்ம இதை கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று இதை எடுக்கணும், அல்லது ஒரு நம்பர் கேப் விட்டுட்டு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா எழுநூற்றி எண்பத்தஞ்சு ஒரு நம்பர். ஏன்னா இந்த நான் இன்னும் அஞ்சு காலம் இருக்குது. இந்த அஞ்சு காலமில் அஞ்சு போர்டில் ஏதோ ஒரு ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் எடுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு பேட்டர்லையுமே வர்றதுனால ஓகேங்களா. சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவர் எடுத்துகிட்டு வரக்குள்ள கிராஸில் உள்ள நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏபிபிசிஎஸ்சி காமனாகவே நான் கொடுத்துருக்குறேன். ஆனால் மெயினாக பிசிக்கு தான் தொண்ணூற்றி ரெண்டு, நாற்பத்தெட்டு, எண்பத்தி நாலுலாம் ஏபிஓ பிசியாக வரணும்னு இருந்தாலும் ஏசிக்கும் கொடுத்துருக்குறேன் காமனாகவே. ஏசியில் வந்து அறுபதை நிறுத்தணும். ஓகேங்களா, அறுபது நிறுத்தணும். ஸோ அதனால் ஜீரோ ஆறுன்னு திருப்பியும் வைக்கலாம். அதனால் ஏபிபிசிஎஸ்சி காமனாகவே கொடுத்துருக்குறேன். ஏன்னா போர்டு மாற்றிடுறான் ஒரு சில டைம். அதனால் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். தனியாக கொடுத்துருக்குறேன். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி இருபத்தொம்பது இந்த மாதிரி வரணும். ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு சி போர்டுக்கு பவர் வச்சாலுமே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஆறுநூற்றி எண்பத்தி நாலு, ஒரு நூற்றி தொண்ணூற்றாறு இந்த மாதிரி வரலாம். ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு நான் கொடுக்கல, மேபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது திருப்பி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுன்னு கூட கொண்டு வரலாம். ஸோ உங்கள் கணிப்பில் எப்படி வருதுன்னு பாருங்கள். வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சிங்கிள் போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டுக்கு தான் ரெண்டு வரணும். பி போர்டு ரெண்டு அல்லது சி போர்டு ரெண்டு. உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.